ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்திரிக்கிறக்கே 7 o'clock மேலே ஆயிடுச்சு. பாருங்கள் வெயில் எப்படி வந்துருச்சுன்னு. நாங்கள் எந்திரிக்கிறப்ப ஆதிராவும் கரெக்டாக எந்திரிச்சிட்டா. ஸோ எல்லாம் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகி சேமியா வந்து நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து நம்ம ராகி சேமியா கலரிக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் தண்ணியில் வந்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சூடு பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வந்து இட்லி பாத்திரத்தில் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். சுடுதண்ணியில் எப்போவுமே சுடுதண்ணி காஞ்சதுக்கப்புறம் இட்லி மாவு ஊற்றுனோம்னாலும் அது வந்து இட்லி நல்லா பஃப்னு வரதை நம்மளே பார்க்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் எப்போவுமே ஏதாவது வேக வைக்கிறோன்னா ஃபஸ்ட்டே தண்ணி நல்லா சூடு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அது நல்லா வரும். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பால் வந்து ஆற்றி கொடுத்தேன். அவள் வந்து பசிக்குதுன்னு எந்திரிச்சதே எப்போவுமே வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவா. பால் இருந்துச்சுன்னா காலையில் வந்து பால் கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம சாப்பாடு செஞ்சு அவங்க சாப்பிட்றதுக்கு டைம் ஆகும். ஸோ அதனால் அழுதுகிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துட்டோம்னா அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அதனால் பால் காய வச்சு கொடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் அதை நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி இட்லி துணியை வச்சு மேலே வந்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து அது ஊற வைக்காமல் போட்டோம்னா அது வந்து சாஃப்டாகவே இருக்காது, முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே ராகி சேமியா இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சோம்னா டேஸ்ட் நல்லா வரும். அதனால் உதிரி உதிரியாகவும் வரும். ஸோ அதனால் அப்படி பண்ணிக்கலாம். நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 10 to 15 minutes நல்லா வேக வச்சோம்னா போதும். அதில் அவங்க அப்பாவும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள் சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஒரு 15 மினிட்ஸ் தான் நல்லா உதிரி உதிரியாக எப்படி வந்திருக்குது பாருங்கள். நம்ம வந்து ராகி சேமியா வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து சந்தாவை மரகோட தேங்காய், பழம், சர்க்கரை இதெல்லாம் வச்சு கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு செஞ்சு கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டுமே செய்ய போகிறேன். ஏன்னா பாப்பா வந்து காரம் சாப்பிட மாட்டா. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளும் கொஞ்சம் காரம் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அதனால் ரெண்டையும் ஆஃப் ஆஃப் நான் பிரித்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள் இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுட்டு ஒரு கையில் வந்து உடச்சுட்டோம்னா சூப்பராக வந்துடும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஸோ அதனால் நான் அடிக்கடி கண்டிப்பாக ராகி சேமியா வாங்கிட்டு வந்து செஞ்சுருவேன். அதுலேயே பார்த்திங்கன்னா நவதானிய சேமியா, பிரியாணி சேமியா இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ நான் முக்கியமாக ராகி சேமியா தான் வாங்குவேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பெரிய வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும், சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். எது வேணுமோ அது போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ அதனால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிரேவி ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் தக்காளி ஆட் பண்ணிக்குவேன். வர வரன்னு இல்லாமல் இருக்கும். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக மஞ்சத்தூள் போடுறேன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் லைட்டாக ஆட் பண்ணுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேமியா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கூட நம்ம இதை வந்து செஞ்சு தரலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட நான் தேங்காயும் ஆட் பண்ணிக்குவேன். தேங்காய் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் ஒரு டைம் தேங்காய் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ராகி சேமியா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குதுன்னு. பார்க்கும்போதே சாப்பிட்லாங்கிற ஆசை வரும் கண்டிப்பாலும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேமியா வந்து பழம் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த டேஸ்ட்டும் அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரை நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா இதுதான் எங்களுக்கு. மதியானம் லஞ்சுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கண்டிப்பாக என்ன பண்ணுறேன்னு செஞ்சுட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக எங்கள் வீடியோ பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா மதியானம் லஞ்சுக்கு பருப்பு சாம்பார், கீரை, ரசம், அப்பளம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.